கட்சியிலே இருக்கிற கல்முனையை பிறப்பிடமாக கொண்டவருக்கு வாயிருக்கி வாக்கு இல்லை. கல்முனையிலிருந்து கட்சியை விட்டு விலகியவருக்கு வாக்கு இருக்கி வாய் இல்லை. இதுதான் அந்த இடத்துல இருக்கிற ஒரு பிழையான விடயங்கள். எங்களுக்கு வாக்கு இருக்கிறது, வாய் கொடுக்க முடியாது. இங்க எங்கட வட்டாரங்களில் சாய்ந்தவர்கள் இருக்கிறார்கள், ஒரு பத்து வாக்கும் இல்லை. ஆனா வாய் மட்டும்தான் இருக்கு, வேற எதுவும் இல்லை. நாங்கள் தான் கட்சி கொண்டு அந்த அஷ்ரப்பை தூக்கிட்டு வந்த இதே கதை தான். அஷ்ரப் மாமனிதர் அஷ்ரப் அவர்களை நான் நினைக்கவில்லை இவர்கள் கண்டிருப்பார்கள் என்று. மாமனிதர் அஷ்ரப் அவர்கள் எங்களுடைய மச்சான் இஸ்மாயில், ஆர்கிடெக்ட் இஸ்மாயிலுடைய கட்டடத்திலே அந்த முதல் முதலாக ஆரம்பிக்கிற போது நாங்கள் அவர்களுக்கு காட்டெல்லாம் பகிர்ந்து கொண்டு கொடுத்திருக்கிறோம். மாமனிதர் இவர்கள் எப்போ வந்தார்கள், எங்க வந்தார்கள், என்ன வந்தார்கள் தெரியாது. இவர்கள் என்னென்றால் அந்த கொம்பனியால் லாபம் அடைந்தவர்கள் எல்லோரும் இங்க இருக்கிறவர்கள் கொம்பனி. நாங்கள் இந்த கொம்பனியை முன்னேற்றி செல்வதற்கு செலவழித்தவர்கள். அதே போல என்னுடைய தாய்மாமன் மையோன் முஸ்தபா உங்களுக்கு தெரியும். தாருசலாம் முதல் முதலாக கட்டுகிற போது அவர்தான் முதலாவது பங்கு போட்டு ஆரம்பித்தார். அவரை இவருக்கு வளர்க்க தெரியாது, உங்களுக்கு தெரியாது. நான் இருந்த பதினாலு வருஷமும் அந்த உள்ளே இருக்கிறானுங்க சாய்ந்தமர் ரெண்டு மூணு பேர், ரெண்டு மூணு பேர் தான் இருக்கிறான், பத்து பன்னெண்டு போட்டிருக்கும் அவர்களுக்கு. அவனால எண்ணம் என்னண்டா, இவனும் மயோன போல, இவனும் மயோண்ட ஆக்கள், மயோண்ட குடும்பம். இதுதான் இவனுக்கு பிரச்சனை. இவனால பிரச்சனையா தான். நல்ல ஆக்கள் வரப்படாது, படிச்சவன் வரப்படா, வசதிக்காரன் வரப்படா. அவனால போல கொஞ்சம் நின்றுக்கிட்டு oh sir, no sir, yes sir சொல்லிக்கிட்டு இருக்கிறவன் தான் அவங்களுக்கு தேவை. அதே போல ஒரு சில தற்போது எம்பி அடிக்கும் கம்பெனியில இந்த கட்சிக்கு ஹக்கீம் காங்கிரஸ் வந்தீங்க, yes sir, no sir, yes sir, no sir, இந்த விளக்கங்களை கூறுவதற்காக ஒரு சில எம்பி மார்களை உருவாக்கி இருக்கிறார்கள். அதுதான் ஒழிய சமூகம் சார்ந்த விடயம். இந்த காணி விடுவிப்புகள், வீடு விடுவிப்புகள், இந்த தெரியும் சவுதி அரசாங்கத்தால் கட்டப்பட்ட வீடுகள், இது சம்பந்தமான விடயம் என்ன செய்திருக்கிறார்கள்? எதுவுமே கிடையாது. சமூகம் சார்ந்த விடயங்கள் எதுவுமே செய்யவில்லை. கல்முனையில் கல்முனையிலே ஒரு விடயம், இந்த குறைஞ்சது ஒரு முனிசிபலுக்கு ஒரு பில்டிங் கட்டி கொடுத்தாங்களா கல்முனை? அத்தாவுள்ள அமைச்சராக இருக்கிற போது இவர்களை கூப்பிட்டு வாங்கள் செய்து தருகிறோம் என்றார்கள். இவர் விடவில்லை. என்னடா போட்டி? ஹக்கீம் காங்கிரஸ் தலைவர் இவரை ஹரீஸ் செய்தால் அவர் மடங்கிடுவான்ட்டு அவரை விடுறது, இவர் அவரை விடுறதில்ல. இப்படியே போட்டி போட்டு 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 எங்களது பிரதேசம் இல்லாமானது. பிரதேசத்தில் உள்ள அபிவிருத்திகள் ரத்தப்பட்டது. எங்களோட மாநகர சபை சாய்ந்தமருது பாருங்கள், கல்முனை தேர்தல்கள் ஒத்தி வைக்கப்பட்ட காரணம் என்ன? சாய்ந்தமருதுக்கு எல்லோரும் சேர்ந்து சேர்ந்து சதிகள். அதனால் ஒரு தோடம்பழம் அணி உருவாக்கப்பட்டது. அவர்களும் அது போய் அதுவும் சரியான முடிவு சரியான வரவில்லை. ஆனால் எங்களுடைய ஊருக்கு அநியாயம் செய்திருக்கிறார்கள். பிரதேச சபை தற்போது நடக்கிற வழக்கிலும் கூட நான் கேள்விப்பட்டேன், இந்த முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியுடைய ஒரு சட்டத்தரணி அவர்களும் அப்பியராய் கொடுக்க வேண்டாம்னு சொல்றாங்க என்று நான் நேற்று அதையும் கேள்விப்பட்டேன். ஏனென்றால் எங்களுடைய சபை சாய்ந்தமருதுக்கு சபை கொடுப்பதற்குரிய தடுக்கணும், கொடுக்க விடக்கூடாது என்ற எண்ணத்தில் தான் இந்த இருக்கிறார். இந்த கட்சி சாய்ந்தமருக்கு துரோகம் செய்திருக்கிறது. கல்முனை மக்கள் அல்ல, இந்த கட்சி துரோகம் செய்திருக்கிறது ஒரு ஒரு சிலருடைய தனிப்பட்ட முடிவுகளுக்காக. ஆனால் எல்லா பிக்சரையும் ஹரிசுடைய முகத்தை காட்டுற, ஆனால் உள்ளுக்கு இருந்து தடுத்தவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். இந்த முஸ்லிம் காங்கிரஸ்ல இருக்கிற கல்முனை சார்ந்த அத்தனை உறுப்பினர்களும் அதுக்கு எதிர்ப்பாக இருந்தார்கள். ஹரிஸ் மட்டுமல்ல, தற்போது தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கிறார், அவர் எல்லாரும் தடுத்தார்கள். ஏதா கொடுக்க போனா சொல்ற நாளா பிரிப்போம், ஏன்னா நடக்க மாட்டார். அதுதான் உண்மையான பிரச்சனை. சாய்ந்தமருது பாருங்க, தேர்தல் வந்து நடக்க வேண்டும், பிரதேச சபை கொடுக்க வேண்டும். கல்முனையிலே வழக்கு கொண்டு இருக்கிற அந்த வழக்கு ஒரு நல்ல தீர்வு வந்து கல்முனையும் ஒரு தேர்தல் வந்து இரண்டு சபையாக வந்து வந்தாலும் கல்முனையிலிருந்து முஸ்லிம் காங்கிரஸ் ஓரங்கட்டுவதற்குரிய அத்தனை வேலைகளும் நாங்களும் செய்வோம். என்னை பொறுத்த மட்டிலே முஸ்லிம் காங்கிரஸ் மேடையை மக்கள் நம்புவதில்லை. தற்போது அவர்கள் பேசுவதை என்ன என்றும் கேட்பதில்லை. ஆதம்பாவாவை திட்டமிட்டு தாக்குவது என்னவென்றால் சாய்ந்த மருதுக்கு அடிக்க வேண்டும், அதுதான் அவங்களுடைய நிலைமை. ஆதம்பாவா தோற்கடிக்கப்பட்டு, அதுவும் ஒரு சதியால் தோற்கடிக்கப்பட்டு, ஆதம்பாவாவுக்கு அந்த கட்சி அவரை கௌரவித்து, ஊரை கௌரவித்து, மாவட்டத்தை கௌரவித்து ஒரு முஸ்லீம் பாராளுமன்ற உறுப்பினர் கொடுத்திருக்கிறார்கள். அவரை வைத்து எங்களால் வேண்ட விடயங்களை செய்வதற்குரிய வேலையை எத்தனிப்பதா, அவரை மட்டம் தட்டுவதா? அவர் கூறிய வார்த்தைகள், அவர் ஒரு சட்டத்தரணி என்று கூறுகிறார்கள், அவர் பேசுகிற வார்த்தைகள், மேடைகளில் பேசுகிற வார்த்தைகள் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதை நான் கண்டிக்கிறேன் அவருடைய வார்த்தை. அதே போல சஜித்துடைய கட்சி செத்து போய்விட்டது என்று சொன்னார், அதையும் நான் கண்டிக்கிறேன். ஏன்னால் அந்த ஆண்டு நான் அவரை சந்தித்திருந்தேன். அந்த சஜித்துடைய கட்சியிலே மேலிடத்துக்கு போய் சந்திச்சு அத்தனை விடயங்களை பேசினேன். இது சம்பந்தமா பேச வேணாம் என்று, இதெல்லாம் நடிப்பு என்று சொன்னார்கள். இது உண்மையான விடயம் அல்ல, அவர் மேடைக்கு பேச்சு என்று கூறினார்கள். அவர்கள் அந்த கட்சியில் இருந்து கொண்டு அந்த கட்சியை ஏசிக்கொண்டு இங்கு வாக்கு சேகரிக்கிறது பார்க்கிறார்கள். அவர்களுடைய மேடை எக்காரணம் கொண்டும் இனி மக்கள் கேட்பதற்கு தயாரில்லை. என்னவென்றால் தெளிவாக சொல்லணும், இதை நீங்க டிவியில் போடணும். என்னென்றா தற்போது என்பிபி கட்சி இருக்கிறது. என்பிபி கட்சி நாம் விரும்பியோ விரும்பாமலோ ஐந்து வருடத்துக்கு ஆட்சி செய்ய போகிறது.
தேசிய மக்கள் சக்தி.
தேசிய மக்கள் சக்தி ஆட்சி செய்ய போகிறது. நிறைய இடங்களில் அவர்களுக்கு சும்மாவே வந்து அவர்கள் செலவு எந்த ஒரு காசும் செலவு செய்யாமல் நிறைய உறுப்பினர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களுடைய ஆட்சியை குழப்புவதில், அந்த ஆட்சியை குழப்பினால் அது எமது சமூகத்துக்கும் எமது நாட்டுக்கும் ஒரு நல்ல விடயம் அல்ல. அவர்கள் ஆட்சி அமைப்பதற்கு ஆன உதவிகளை செய்ய வேண்டும். இந்த ஹக்கீம் காங்கிரசுக்கு உதவி செய்வதை விட என்பிபிக்கு, ஐக்கிய மக்கள் சக்திக்கு, அனுரகுமார ஜனாதிபதியாக இருக்கிற அந்த கட்சிக்கு ஆட்சி அமைப்பதற்கு உதவி செய்ய வேண்டும். அதே போல அக்கரைப்பத்து மண்ணை ஒரு கொழும்பு போல சிட்டியாக்கி வைத்திருக்கிற அதாவுல்லாவை பலப்படுத்த வேண்டும்.
அதே போல பொத்துவிலே முஷர்ரப் அவர்களை பலப்படுத்த வேண்டும். அதே போல அவருடைய ஊருக்காக அவர் மக்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. ஆகையினால் அந்த அரசாங்கத்தை எல்லா இடங்களிலும் தோற்கடித்துக் கொண்டு அரசாங்கத்தை விவரித்துக் கொண்டிருந்து எதுவுமே நடக்கப் போவதில்லை. இன்னும் ஐந்து வருடத்துக்கு அரசாங்கம் இருக்க போகிறது. அபிவிருத்திகள் இனித்தான் நடக்கும் என்று விமல் ரட்நாயக் அமைச்சர் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அவர்களை ஆறு மாசத்தில் இருந்து இரண்டு மாசத்திலிருந்து எதிர்த்து கொண்டு எதுவுமே நம்ம செய்ய முடியாது. ஆனால் ஐக்கிய மக்கள் சக்தியை வென்றிருக்கிற பிரதேசங்களில், உறுப்பினர்கள் குறைவாக இருக்கிற பிரதேசங்களில் அந்த கட்சியை பலப்படுத்த வேண்டும் என்று வென்றிருக்கிற உறுப்பினர்கள் கட்சியை விட்டு விட்டாவது சென்று அவர்களுக்கு ஆதரவு அளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
இப்போ அவங்க அந்த
உங்களுக்கு மிச்சம் தெளிவாக தெரியணும், இது ஆளால் முரண்பாடு அல்ல. இந்த தலைமை கொடுக்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் நீங்க ஒண்டா இருக்கக்கூடாது.
தலைமையினுடைய
அவருடைய ஒன்று கூடல்.
சூழ்ச்சி, தலைமையின் சூழ்ச்சி.
அவர் என்னண்டா என்னை என்னை
தலைமையினுடைய
அதாவது தலைமை
பொருளாளராக தெரிவு செய்ய போகிறார்கள் என்றால் ஒரு எஸ்எம்எஸ் போகும், எதுங்கள். எனக்கு எதிர்ப்பானவர்களிடம் எஸ்எம்எஸ் போகும், இவரை எதுங்கள் என்று உயர்விடத்தில். அவருடைய பழக்கம். அவர்
உங்களுக்கு உங்க உங்களை பொருளாளராக வைக்க வைக்கிறதுக்கு எஸ்எம்எஸ் போயிச்சா?
அப்படியாயின் ஸ்ரீலங்கா
நிறைய போனதோ இங்க இங்க வட்டாரம் ஒன்று இருக்கு. இந்த வட்டாரத்தை கத்திரவ தெரிகிறான்.
அப்படியாயின் ஸ்ரீலங்கா ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ் எஸ்எம்எஸ் அல்லையா எங்கு?
அவர் அவர் எஸ்எம்எஸ் பண்ணுவார் இவருக்கு எதுங்கோ உயர்விடத்துல. அது அவருடைய வளமையான பழக்கம். அங்க யாருமே உயர்விடத்துல நிச்சயமா பேசுவதில்லை.
அப்ப முரண்பாட்டுக்கு காரணம் நீங்க சொல் தலைமையினுடைய சூழ்ச்சியா?
தலைமை தலைமை அவருடைய சூழ்ச்சி.
தலைமையினுடைய சூழ்ச்சியா? ம்
அவருக்கு எப்படின்னா சேர்ந்து போனால் அவருக்கு வாழ முடியாது, அவருக்கு தலைமை ஆபரேட் பண்ண இயலாது. இந்த போன முறை ஃபைசல் காசிம் திட்டமிட்டு தோக்கடிக்கப்பட்டார். அத்தனை இடங்களிலும் போனை கொடுத்து ஆ இவருக்கு மட்டும்தான் பண்ணணும், இவருக்கு மட்டும்தான் வெட்டணுமா, இவருக்கு மட்டும்தான் வெட்டணும். அவர் பேச மாட்டார், வேற ஆள்ல போன்ல தான் கொடுப்பாங்க. அதே மாதிரி தான் தோக்கடிக்க வச்சேன். நான் தான் கேட்டேன், அநியாயம். அவன் ஃபைசல் காசிம் தேர்தல் கேட்கலான்னு ஓடி போய் படுத்தவனை கொண்டாந்து வா நீ வெள்ளு வாங்கிட்டு கூட்டிக்க தோக்கடிக்க வச்சு, அவன்கிட்ட காசையும் செலவழிக்க வச்சு அவனை தோக்கடிக்க வச்சு. இதான் உண்மையான நிலைமை. அவருக்கு எப்படி இந்த ஹரிசை தோக்கடிக்கணும், ஹரிசிக்கு ஃபைசலை தோக்கடிக்கணும். கடைசியா ரெண்டு பேரும் தோல்வி.
ரெண்டு இருந்து
அதால அந்த கட்சியுடைய தலைவர்னு சொல்றவருக்கு அந்த இருபது இருபது அவரே கைவத்தை சொல்லி போட்டு இருபது இருபதுன்னு கட்சி அந்த இருபதுல இருந்து மூணு பேரும் இல்லாம ஆக்கணும், மூணு பேரும் விட்டுட்டார்.
உண்மை.
தௌஃபிக் இல்ல, ஹரிஸ் இல்ல, ஃபைசல் இல்ல. இதான் உண்மையான விடயம்.